ஹலோ, வணக்கம். இன்னைக்கு வெந்தயகீரை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது புளி சாதம் இல்லைன்னு நம்ம சொன்னாதான் கண்டுபிடிக்க முடியும், அவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெந்தயக்கீரை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சிட்ருக்கோம். இதுக்கு வறுக்கிறதுக்கு வந்து இந்த அளவு புளியை எடுத்து ஊற வச்சுருக்கோம். மீடியம் சைஸ் லெமன் சைஸ் புளியை வறுக்கிறதுக்கு மசாலாக்கு வந்து ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் தனியா, ஏழு எட்டு ரெட் சில்லி வரமிளகா, ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் அதை போட்டு வறுக்கிறோம். ஓரளவு செவந்த உடனே நல்லா ஃபைன் பவுடர் பண்ணி வச்சுக்கிறோம் ராவா. இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை, கருகப்பலை. இன்னைக்கு கருகப்பலை இல்லாதனால நான் போடலை. நிலக்கடலையும் ஃப்ரைடு நிலக்கடலைங்கிறதுனால கடுகையும் கடலைப்பருப்பையும் வறுக்கிறேன். நிலக்கடலையை ஜஸ்ட் ஜாயின் பண்ணுறேன், ஆட் பண்ணுறேன். பருப்பு செவந்த உடனே நிலக்கடலையும் போட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மெந்திக்கீரை, அதையும் போட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் அதை எண்ணெயில் போட்டு வதக்குறோம். அது போட்ட உடனே என்ன ஒரு வாசனை, நல்ல மணம் வருது. அதுலேயே மஞ்சள் பொடியும் பெருங்காயமும் போட்டுடுறோம். அப்புறம் நாம் ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா புளி, அதுலேருந்து ஒரு ஒன்றரை கப்பு இருக்கிற மாதிரி எசன்ஸ் எடுக்கிறோம் புளி தண்ணி. அதையும் அதுலேயே விடுறோம். விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் புளி வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். Just five minutes. அதுக்கப்புறமா நாம் வறுத்த பொடியை இதில் ஆட் பண்ண போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் தளத்தலன்னு கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே இந்த பொடியை ஆட் பண்ணோம். பொடியை ஆட் பண்ண உடனே ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான் அது இருக்கணும். ஏன்னா அதோட அந்த மசாலா வாசனை வந்து ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா கம்மியாயிடும். இப்போ நல்ல ஒரு மணமாக இருக்குது, வறுத்த வாசனை இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, ஒரு ஹாஃப் அன் அவர் அந்த கடாய் சூட்டில் வச்ச உடனே இப்போ பாருங்கள் நல்ல லேகியம் மாதிரி கெட்டியாக எடுத்து ஹாஃப் அன் அவர் கழிச்சு இது வந்து சூடான சாத்துல நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டோம்னா புளி சாதம் இல்லைன்னு நாம சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அப்படி ஒரு டேஸ்டி அண்ட் ஹெல்தி. இது எல்டிஎல் கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது, வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணுறது. இது அருமையான சாதம். அப்புறம் நம்மளோட சேனல்லையே வந்து Multi purpose basket பற்றி போட்டிருந்தேன். அதில் காய வச்ச முருங்கைக்கீரையை தான் போட்டு இன்றைக்கி அடை தோசை வாக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. இந்த அடை தோசைக்கும் இந்த ரொம்ப நல்ல காம்பினேஷன் இது. இது அதுக்கப்புறம் தயிர் சாத்துக்கும் ரொம்ப அம்சமாக இருக்கும். இது பதினஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், இது கெட்டு போகாது, ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா விதத்துலையும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. டயபெட்டிஸ் கண்ட்ரோல் பண்ணுறது, கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணுறது, அப்புறம் நல்ல வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணுறது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.